வாழையில என்ன மாதிரி ரகம்லாம் போட்டிருக்கீங்க?
குண்டால் நேந்திரன் சொல்லுவாங்க. நேந்திரன் பல 2-3 வகை இருக்குது.
ஓகே.
நம்ம லோக்கல் நேந்திரன், தேனி நேந்திரன், குண்டால் நேந்திரங்கிற வந்து அதனுடைய இது வந்து எச்சு வரும்.
ம். ஓகே.
வெயிட் வந்து ஒரு தாருடைய வெயிட் வந்து நீரப்பட்டு ஒரு 25-30 கிலோ வரும்.
ம். ம்.
மற்றதெல்லாம் அந்த அளவுக்கு வராது.
ஓகே.
அது போக செவ்வாழை போடுறோம்,
ம்.
ரஸ்தாளின்னு சொல்லுவாங்க. அது நம்ம வீட்டு செலவுக்கு நம்ம ரஸ்தா அது நம்ம அது வந்து உங்களுக்கு பழுத்துதுன்னா உடனே விற்றாகணும், இல்லாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது.
நம்ம ஊர் சைடு ரஸ்தாளி. ஓகே.
அது நம்ம வீட்டு செலவுக்கெல்லாம் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நேந்திரன் வாழை இதை வச்சு நான் இது பண்ணுறோம். அதை வந்து நேந்திரன் காய் எடுத்து அதை வந்து ஓப்பன் பண்ணி ட்ரையில் கொடுத்து சத்து மாவு பண்ணுறோம்.
ஓகே. ஆ. இப்போ நேந்திரன் வாழையில வந்து வாழை இலைலாம் சில டைப்ல வந்து வாழை இலைலாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது. வாழை இலையை கட் பண்ணாலே ஈல்டு குறைஞ்சிரும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
இருக்கும் இருக்கு.
இது அதே மாதிரி பிரச்சனை இருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாமே இப்படி உங்களுக்கு.
ஓகே.
அதாவது எந்த தாவரத்திலுமே இலை இலை இல்லைன்னு சொல்லி சொன்னா தாவரம் உங்களுக்கு வளர்ச்சி அடையாது.
ம். ஓகே.
அதுக்கு உங்களுக்கு சத்து, சூரிய ஒளி சத்து உறிஞ்சணும்ல, பச்சையும் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அது இருந்தால் தான் நீங்கள் வாழ நல்லா வரும், இல்லாட்டி வராது.
ஓகே. இப்போ தென்னையா இருக்கட்டும், வாழையா இருக்கட்டும், மஞ்சளா இருக்கட்டும், இதுல பெருசா நோய் தாக்கி நான் ரொம்ப பாதிப்படைஞ்சேன் அப்படி ஏதாவது விஷயம் இருக்கா வாழையில?
வாழையில் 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 ஒரு தடவை 1 ஏக்கரை போட்டேன், 2 லட்ச ரூபா கிடச்சிது.
ம். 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 ஓகே.
மறுபடியும் 5 ஏக்கரா போட்டேன், வெறும் 26,000 தான் கிடச்சிது.
ஆ. என்ன பிரச்சனை வந்துச்சு?
ஏன் மழை காற்று, சூறை காற்று, அப்படியே இந்த பூரா வேகமாக நான் மின்னு போக போட பின்னால் முறிச்சு விடுவோம்.
ம். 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 ஆக்சுவலி நீங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம். இது வந்து ஒரு மாடரேட் மாவட்டம்னு கூட சொல்லலாம்.
ஆமாம்
அதிகமாக மழையும் எதிர்பார்க்க முடியாது, மழைப்பொழிவும் இல்லாத மாதிரி ரொம்ப இருக்காது.
ஆமாம். ஆனால் காற்று அதிகம், அதாவது கார்மழை காலத்தில் காற்று அதிகமாக வரும், பயங்கரமான காற்று வரும்.
ஓகே. ம். ம்.
அது எந்த ஒரு தென்னை மரமே முறிச்சு விடுவோம், அந்த மாதிரி நல்ல காற்று வரும்.
ம்.
அந்த மாதிரி காற்றுல வந்து நம்ம இது சிக்கி உங்களுக்கு 5000 வாழை போட்டுருது.
ம்.
5000 வாழைக்கு வெறும் 25,000 தான் கிடச்சி. கோயம்புத்தூர் பூரா கூவி கூவி விற்றேன்.
ஓகே.
கோயம்புத்தூர் வண்டியில் போட்டு போய் வாழை வாங்கி கூவி கூவி விற்று போட்டு வந்தேன்.
ம்.
அதுலேருந்து அப்புறம் விட்டு அப்புறம் மறுபடியும் போடுறதுக்கு ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஏன்னா அதில் உங்களுக்கு தொந்தரவு இல்லை, பெரும் தொந்தரவு இல்லை.
இல்ல.
அது இப்போது அதுக்கெல்லாம் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறேன், வாழைக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுறேன்.
ம். ம். ஓகே.
அதாவது வண்டு விழுகும், கூன் வண்டு விழுகும் பச்சை.
பிரச்சனைகளை நோய் தாக்குதல் குறைக்கணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா?
ஆமாம் ஆமாம். இப்போ அதுக்கெல்லாம் ஆமாம், அதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை கூன் வண்டு.
ஓகே.
அப்புறம் இது மைக்ரோ உரங்கள், நுண்ணூட்டங்கள் அதெல்லாம் நிறைய கொடுக்குறோம்.
ம். ம்.
கொடுக்கும்போது இப்போ ஓரளவுக்கு நல்லா வருது, ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அப்புறம் ஒரு சமயத்தில் கம்ப்ளீட் ட்ரை ஏற்பட்டு தென்னை மரத்துக்கு 2 லட்ச ரூபாய்க்கு தண்ணி வாங்கி ஊற்றுனேன்.
ம். ஓகே.
சரியான ட்ரை, அதை உசுரோட வச்சிருக்கணும், பட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 2 லட்ச ரூபாய்க்கு தண்ணி வாங்கி ஊற்றினேன்.
ம். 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 ஓகே.
டெய்லி லாரியில் வந்து வந்து ஊற்றிட்டே இருந்தேன். டெய்லி ஒவ்வொரு மரத்துக்கு ஒரு 40 லிட்டர் 40 லிட்டர் போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி இயற்கை சூழல் அந்த மாதிரி வருது. அதெல்லாம் உங்களுக்கு நிறைய அடிபடும். விவசாயி வந்துங்க 24 ஹவர்ஸ் ஒர்க்கருங்க.
ஓகே.
விவசாயி வந்து இன்றைக்கி 8 மணி நேரம் போயிட்டு தூங்கணும், 24 ஹவர்ஸ் ஒர்க்கர்.
ம். ம்.
இப்போ வெங்காயம் எடுத்து வெளியில் போட்டிங்கன்னா அந்த சமயத்தில் தான் மழை வரும்.
நம்ம குழந்த மாரி பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன பண்ணுது?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏது ஆகுதுன்னு.
வெங்காயம்ங்கிறது வந்து நீங்கள் இப்போ சாயந்தரம் பார்த்துட்டு போவீங்க, நல்லா இருக்கும். இதோ ஒரு செடி இந்த தலை வந்து தாழ்னு சொல்லுவாங்க, அது மணங்கிருந்து அடுத்த காலையில் பார்த்தீங்கன்னா புற வெங்காயம் கெட்டிருக்கு.
ம். ம். ஓகே. பரவிரும் மத்த அப்படியே அடுத்தடுத்து.
அதாவது வந்து இதுக்கு சொல்லுவாங்க, பணக்காரன் வீட்டு குழந்தை ஏழை வீட்டு குழந்தை சொல்லுவாங்க.
ம்.
வெங்காயம் வந்து பணக்காரன் வீட்டு குழந்தை.
ம்.
நோய் வந்து அடுத்த நிமிஷம் தாங்காத அந்த குழந்தை.
ஓகே.
ஆனால் ஏழை குழந்தைகள் அப்படி இல்லை, தாங்க.
ம். ம்.
நோய் வந்து அடுத்த நிமிஷமே நம்ம அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும்.
ஓகே.
இல்லை அப்படின்னு கம்ப்ளீட்டாக குறைச்சிடும்.
இப்ப இங்க விவசாயிகளுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு பக்கம் அவங்க விளைவிச்சிருவாங்க. அது வந்து எப்படி மார்க்கெட் கொண்டு போறதுன்னு ஒரு விஷயம் தெரியாது. இடைத்தரகர்கள் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு.
ஆமாம்,
நீங்க என்ன மாதிரி ஃபாலோ பண்றீங்க மார்க்கெட் பண்றது?
நாங்கள் அதுக்கு இப்போ ரீசண்டாக நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மோடியினுடைய இதில் வந்து FPO farmer producer organisation சொல்லி போட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
ம். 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 ம்.
அது ஆல் ஓவர் இந்தியாவில் நியர் 44,000 FPO இருக்குது.
ஓகே.
Tamilnadu ட்டில் ஒன்லி 1000 தான் இருக்குது.
ம்.
இதில் வந்து எப்படின்னாங்க, ஒரு FPO அப்படின்னு சொல்லி சொன்னால் குறைஞ்சது 300 விவசாயிகள் இருக்கணும்.
ஓகே. நீங்க FPOல இருக்கீங்களா?
குறைஞ்சது ஆமாம், நான் FPO chairman.
ஓகே. Okay.
நான்
என்ன நேம் இருக்கு?
நல்லேர் உழவர் fed producer company limited அப்படிங்கிற பேரில் எங்களது ஹெட் ஆஃபீஸ் ஹெட்டு.
okay. ம். ஓகே.
எங்ககிட்ட வந்து 15 குரூப் இருக்காங்க வச்சுக்கலாம். 20 பேர் கொண்ட குரூப்பு 15 பேர் இருக்காங்க.
ஓகே.
15 குரூப் இருக்குது.
ஓகே.
300 350 விவசாயிகள் சேர்ந்துட்டாங்க.
ஓகே.
அந்த அது என்ன ஆகுதுங்கன்னா, அப்போ ஒரு ஷேர் 100 ரூபா, 20 ஷேர் ஒரு விவசாயிக்கு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபீஸ் 100, 2100 ரூபா ஒரு விவசாயி கட்டி, 20 விவசாயி 42,000 ரூபா கட்டி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறாங்க ஒரு பேங்க்கில்.
ம். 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 ஓகே. ஓகே.
அந்த மாதிரி 15 குரூப் தனித்தனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒவ்வொருத்தர் 40,000 40,000 எங்களுக்கு அனுப்புகிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ 6 லட்சம் ஆச்சு.
ஓகே.
இந்த 6 லட்சத்தை முறைப்படி நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இமிடியேட்டாக 6 லட்சம் எங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரீயா.
ம். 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 மானியம் மாரி குடுக்குறாங்க.
மானியம் அந்த 12 லட்சத்தை வச்சு நீங்கள் வந்து விவசாயினுடைய விளைபொருள்கள் எங்கெங்கே இடைத்தரகர்கள் இருக்கிறாங்களோ, இடைத்தரகர்கள் இல்லாத பண்ணுறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு.
ஓகே. ம். ம். ம்.
அப்போ ஒரு விளைபொருளை வாங்குங்க, வில்லுங்க, அதில் வாங்குறதுல வித்திக்க லாபம் கிடைக்கிறது 300 விவசாயிகளுக்கு ஆச்சு.
ம். ம். ஓகே.
இந்த மாதிரி 300 விவசாயி மினிமம், மேக்சிமம் 1000 விவசாயி விற்கலாம் ஒரு FPOவுக்கு.
ம். ம். ம்.
இப்போ நாங்கள் 750 விவசாயம், அந்த 15 லட்சம் வரையும் கொடுக்குறாங்க மானியம்.
ம். ம்.
இந்த 6 லட்சங்கிறது நெக்ஸ்ட் இயர் 6 லட்சம்.
அந்த மானியங்கிறது வெறும் ரீசன்க்காக குடுக்குறாங்களா? இல்ல ஏதாவது கருவி வாங்குறது, வேளாண் கருவி வாங்குறது அந்த மாரி ஏதாவது குடுக்குறாங்களா?
அந்த மானியத்தை அது தனி.
ஓகே. அது தனியா குடுக்குறாங்க.
இது வந்து உங்களுக்கு வியாபாரத்துக்காக, FPO வியாபாரத்துக்காக ஃபர்ஸ்ட் இயர் 6 லட்சம்.
அந்த FPO கொண்டு வரது. ம்.
அது ஒன்லி 300 விவசாயிகள் இருந்தா. 750 விவசாயிகள் கூட 15 லட்சம், மேக்ஸிமம் 15 லட்சம் கொடுக்குறான்.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு மேக்ஸிமம் 15 லட்சம்.
ம். ம்.
அப்போ 3 வருஷத்துக்கு ஃப்ரீயாக கொடுக்குறான்.
ஓகே.
அப்போ அந்த 3 வருஷம் ஃப்ரீயாக கொடுக்கும் பொழுது அதுக்கு சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஒருத்தர் போட சொல்கிறாங்க.
ஓகே.
அதுக்கு 25,000 சம்பளம் 3 வருஷத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுக்குது.
ம்.
அக்கௌண்ட்ஸ் எழுதுறதுக்கு ஒரு ஆள் 10,000 ரூபாய் சம்பளம் 3 வருஷத்துக்கு கொடுக்குறாங்க.
ஓகே. ஓகே.
அதாவது ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணால் ஆஃபீஸுக்கு உண்டான வாடகை மேக்ஸிமம் 4,000 ரூபா.
ம். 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 ம்.
அதுக்குண்டான இது சேரு, ஃபர்னிச்சர்ஸு, கம்ப்யூட்டர் எல்லாம் சேர்ந்து 1 லட்ச ரூபா ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ம். ஓகே.
ஆச்சுங்களா? இப்போ இதுக்கு மேலே விவசாயிக்கு என்ன கொடுக்கணும்?
ஒரு ஃபார்மரா இப்ப நான் ஒரு ஃபார்மரா இருக்கேன். இதுல ஜாயின் பண்ணா எனக்கு என்ன பெனிஃபிட்லாம் கிடைக்கும்?
ஆமாம், இப்போ போனால் இப்போ ஒரு 1000 பேர் இருக்கு, ஒரு 750 பேர் இருக்காங்க வச்சுக்க விவசாயிகள்.
ம்.
750 பேர் சொன்னால் ஃபர்ஸ்ட் இயர் வந்து 30 லட்சம்.
ம்.
இந்த 30 லட்சத்தை வைத்து நம்ம அக்ரி பொருளை வந்து வாங்கலாம்.
ம்.
இப்போ ஆல் ஓவர் இந்தியாவில் FPO இருக்குது.
ஓகே. சேல் பண்றது அந்த மார்க்கெட்.
அந்த சேல் பண்ண அங்கே கூப்பிடல, உங்களுக்கு என்ன வேணும்?
பிசினஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
எஸ், என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே என்ன விலை இருக்குது?
ம்.
நான் அனுப்புகிறேன், அனுப்புகிறேன், எங்களுக்கு பணம் அனுப்புங்க அப்படின்னு இங்கே வந்து அந்த வர்ற பணம் வந்து எல்லா விவசாய லாபம் வந்து எல்லா விவசாயிக்கும் போகுது.
ம்.
இங்கே வந்து 10 ரூபாய்க்கு கேட்டாங்கன்னா நம்ம அங்கே ஒரு 20 ரூபாய்க்கு விற்க முடியும்.
ஓகே. ம். ம்.
அப்போ சொல்ல போக நம்மளுக்கு ஒரு 10 ரூபா லாபம் கிடைக்கும். அந்த 10 ரூபாய் எல்லா விவசாயம் வாங்கிக்கலாம்.
புரியுது.
ஒரு விவசாயி வந்துங்க 50 வருஷமா வந்து நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது வந்து விவசாயிக்கு என்ன பண்ணி என்ன பண்ணி கேட்டிருக்காங்க, ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
காரணம் என்னன்னா, அதாவது நெல், கரும்பு, கோதுமை இதுக்கு தான் அரசாங்கம் வந்து விலை நிர்ணயம் பண்ண முடியும், மற்ற பண்ணவே முடியாது.
ம். ஓகே. MSP rate.
ஆமாம், பண்ணவே முடியாது. காரணம் என்னன்னா, நான் தக்காளி போடுவீங்க, தக்காளி போடுவீங்க, அவர் தக்காளி போடுவார்.
ம். ம்.
அப்போ தக்காளி வந்து மார்க்கெட்டில் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஒரு தடவை, ஆமாம், ஒரு தடவை போடலையே கிடைக்காது.
ஒரு தடவை திடீர்னு ஹைல போயிரும். ம்.
இது வந்துங்க மக்களுடைய மென்டாலிட்டி தான்.
ம்.
அவர் இந்த வருஷம் இப்போ தக்காளி 100 கிலோ 100 ரூபா 150 ரூபா இருந்துச்சுன்னா எல்லாருமே போடுவாங்க.
ஓகே.
போட்டால் உங்களுக்கு கம்மியாயிருது.
ம்.
அப்போ அதுக்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்காரு.
ம்.
நீங்கள் வந்து ட்ரேடில் போங்க, விவசாயம் பண்ணுங்க, விவசாயம் போல ட்ரேடில் போங்க.
ம். ம்.
ட்ரேடில் போகும்பொழுது அது வர்ற லாபம் உங்களுக்கு தானே வருது.
ம்.
அப்போ விவசாயம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லையா சொல்லணும்.
ம். ம்.
அதே இதை கொண்டு வந்திருக்காரு. நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ
இதில் வந்து உங்களுக்கு நல்லா போக உரக்கடை ஆரம்பிக்கலாம், பெட்ரோல் பங்க் ஆரம்பிக்கலாம்.
ம்.
இன்னும் அதாவது வந்து விவசாய என்னென்ன விவசாயிக்கிறோம் அத்தனை எல்லாம் ஆரம்பிக்கலாம், பெருசாக பெருசாக.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி நிறைய Tamilnadu டிலேயே சிவகிரியில் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, பெரிய அளவில் போயிட்டு இருக்குது, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. இப்போ பொதுவாகவே விவசாயிகள் பெருசா சந்திக்கக்கூடிய பிரச்சனை யார்கிட்ட கேட்டாலும் சொல்ற விஷயம், கூலி ஆட்கள் பற்றாக்குறை ரொம்ப அதிகமா இருக்கு, எங்களால மேனேஜ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தப்பே இல்லை
ஓகே.
அதாவது இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு வந்ததுனால, 100 நாள் வேலை வாய்ப்பு கொண்டு வந்ததுனால மக்கள் வந்து எல்லாம் அதுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கு போக ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ஆளு கிடைக்க மாட்டேங்குது.
சட்டை.
இப்போ இன்னொரு farmer சொல்றாங்க, எனக்கு அந்த 100 நாள் கூலி ஆட்கள் இருக்காங்களா, அவங்கள வந்து விவசாய வேலையிலையும் ஈடுபடுத்தலாம், அதுக்கு அரசு முன் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அது
அதை பத்தின உங்க தாட்ஸ் என்ன?
அது வந்து இந்த 100 நாள் விவசாயத்துக்கு இது வரையிலும் இதாவது ஸ்டார்டிங்லேயே பண்ணியிருந்த ஒன்றும் இல்லை.
ஓகே.
இப்போ இது எல்லாம் இதாகி போச்சுங்களா. இப்போ அவங்க வந்து என்ன 100 நாள் வேலை போய் எல்லாம் போய் தூங்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே.
இங்கே வந்து தூங்க முடியாதுல்ல.
ம். ம்.
அதனால அந்த ஆளுங்க வேலைக்கு வர மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
வேலை வந்து அங்கே நிறைய வேலை வாங்குவாங்க. 100 நாள் வேலை வாய்ப்பில் வந்தாங்கன்னா ஒரு ஆள் வந்து ரெண்டே மரம் தான் ரவுண்டு போடுவான், அவ்வளோதான் ஒரு நாளைக்கு.
ம். ஓகே. ஒரு நாளைக்கு. ம்.
அப்புறம் படுத்துப்பான். என்ன பண்ணுவீங்க? இப்போ அவங்கள சோம்பேறித்தனம் பண்ணியாச்சு.
ஓகே.
மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணது அதையே சோம்பேறித்தனம் பண்ணி இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
இப்போ இனிமேல் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியும். நிறுத்தினா பிரச்சனை.
ம்.
அதை நாங்களும் கேட்டோம்.
ம்.
நாங்கள் Tamilnadu கவர்மெண்ட் போய் கலைஞர் இருக்கிற போய் கேட்டோம், இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டார்.
ம். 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 ஓகே.
ம்
நீங்க Tiruppur மாவட்டத்துல ஒரு முக்கியமான விவசாயியா இருக்கீங்க, முன்னோடி விவசாயியா இருக்கீங்க. உங்க மாவட்டத்துல இந்த பிரச்சனை இன்னும் இருக்கு விவசாயம் சார்ந்து. இதுக்கு வந்து அரசு வந்து அவங்க பார்வையிடணும், அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற விஷயம் இது.
அதான் இந்த மாதிரி ஆள் பற்றாக்குறை ஒன்று, அதெல்லாம் வந்து சரி பண்ணணும்.
ம்.
அப்புறம் வந்து அந்த விளைபொருள்களுக்கு உண்டான இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு.
ஓகே.
அப்புறம் நீர் பற்றாக்குறை இருக்குது.
ஓகே. Tiruppur மாவட்டத்துல முக்கியமா.
ஆமாம், நீர் பற்றாக்குறை இருக்குது.
ம்.
அதுக்கு உண்டான அதாவது 2-3 இந்த இது இருக்குது, டிஏபி ஒரு 2-3 திட்டங்கள் வந்து எல்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க.
ம்.
ஆரம்பிச்சு அது அப்படியே நிற்கிது. நிறைய பேர் விவசாய சம்மந்தப்பட்ட நிறைய பேர் இது பண்ணுறாங்க.
ம்.
Tamilnadu கவர்மெண்ட் கேரளா கவர்மெண்ட் பேசணும்.
ஓகே.
அதாவது கேரளா கவர்மெண்ட் பிடிச்சி வச்சுட்டான், Tamilnadu கவர்மெண்ட் பேசி அவங்ககிட்ட போய் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம். இருக்கலே Tamilnadu வந்து எல்லா ஸ்டேட்டையும் டிபெண்ட் பண்ணி இருக்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நீர் மட்டும்தான்.
நீர் தான், நீர் தான், நீர் தான்.
அப்படி இருக்கிறப்போ அந்த பிரச்சனையும் Tiruppur மாவட்டத்துல இருக்கு.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய.
ம். இப்போ என்ன மாதிரியோ இல்ல ஒரு இளைஞரோ ஒரு விவசாயத்துக்குள்ள ஈடுபடுங்கிறப்போ ரொம்ப தயங்குறாங்க.
ம் ம்
அதாவது நான் உள்ள போனா ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்கு.
ம்
உங்களோட அனுபவத்துல இருந்து சொல்லுங்க, விவசாயத்துக்குள்ள ஒரு இளைஞர்கள் வரலாமா?
ம்
வந்தா என்ன மாதிரி எல்லாம் கடைபிடிக்கணும்?
ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியாதுங்கிறத ஜெயிக்க முடியும்.
ம்.
அதுக்கு உண்டான அதாவது நம்ம இதுக்குள்ளேயே வந்து வச்சுக்கோங்க, ஒரு விவசாயம் பண்ணும்பொழுது மாட்டு பண்ணை கொஞ்சம் வைக்கலாம், கோழி பண்ணை வைக்கலாம்.
ம். ம்.
அதுபோல் அரசாங்கம் நிறைய சலுகைகள் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அப்புறம் உங்களுக்கு விவசாய கருவிகளை வந்து மானியத்தில் நிறைய கொடுக்கணும்.
ஓகே.
விவசாய ஈஸியான கருவிகள் வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னால் ஒரு கூட ஃபேமிலியில் 3-4 பேர் இருந்தால் 4 பேரே ஒரு 10 ஏக்கரா பார்க்கலாம்.
ம். ம். ம்.
விவசாய கருவிகள் வந்து ரொம்ப மானியமாக இது இப்போ மானியத்தில் கூட எப்படிங்களா, மானியத்தில் கொடுத்தாருன்னா அந்த மானியத்தில் இருக்கிற பணம் போயிடுது, பாதி போயிடுது.
ம். ம்.
அந்த கருவியும் வந்து மானியத்துக்கு உண்டான கருவி தான், நல்ல கருவி கொடுக்க மாட்டாங்க.
புரியுது.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அதே வந்து கவர்மெண்ட்டு பார்த்து எடுத்து பண்ணணும். நாங்கள் நிறைய அக்ரிகல்ச்சர் காலேஜ் சொல்லியிருக்கோம், பார்க்குறவங்கிறாங்க, அது பார்த்துட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல.
ம்.
இல்லை, இளைஞர்கள் வரலாங்க, வரலன்னு சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
பட் அந்த மாதிரி வேலையை செய்ய அவங்க ரெடியா இருக்கணும்.
ஓகே. நிலத்துல இறங்கி அந்த மாதிரி.
இந்த மாதிரி கண்டிப்பா நிலத்துல இறங்கணும்.
ம்.
அதாவது சொல்லுவாங்கல்ல, சேத்துல கை வச்சா தான் சோத்துல கை வைக்க முடியும்.
சோத்துல கை. ம்.
அந்த மாதிரி படிச்ச இளைஞர்கள் வந்து அந்த மாதிரி வேலை செய்ய வரணும்.
ஓகே.
அந்த மாதிரி வராங்க, இல்லைன்னு சொல்ல வரல.
ம்.
இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி இன்டர்வியூ கொடுக்குறாங்க, நான் ஐடி வேலையெல்லாம் விட்டு போட்டு நான் விவசாயத்துக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம். ஆ.
அப்ப அவங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட்டிங் டெக்னிக் தெரியுது, கொஞ்சம் படிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அந்த நெட்டெல்லாம் யூஸ் பண்ண தெரியுது, இந்த மார்க்கெட்டுக்குள்ளே போகிறாங்க, அந்த மாதிரியானதெல்லாம் அவங்களுக்கு தெரியும் போது அது கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக தெரியுற மாதிரி இருக்குது.
ம். ம். ம்.
பட் இவங்கள மாதிரி இருக்கிற விவசாயிகளுக்கெல்லாம் அது கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே.
ஏன்னா இப்போ கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயி வந்து காலையில் எந்திரிப்பார், எழுந்திரிச்சோன்னே பால் கறப்பார், பாலை கொண்டு போய் ஊற்றிட்டு வருவார்.
ம்.
அப்புறம் ஒரு 7 o'clockக்குள்ளே அவர் தோட்டத்துக்குள்ளே போயிடுவார்.
ஓகே.
தோட்டத்துக்குள்ளே போய் சாப்பிட்றதுக்கு வருவாங்க.
ம்.
சாப்பிட்டு முடிச்சு போட்டு மறுபடியும் போவாங்க.
ம்.
ஈவினிங் வரைக்கும் அதே தான். ஒரு கீரை அறுக்கிற விவசாயி என்ன பண்ணணும், அந்த கீரை அறுத்தா ஈவினிங்குள்ளே கட்டு கட்டி அது சாக்கு மூட்டையில் போட்டால் தான் ஏர்லி மார்னிங் அவர் சந்தைக்கு கொண்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஓகே.
ஸோ அவர் வந்து அந்த மாதிரி தான் கொண்டு போக முடியும். படித்த இளைஞர்கள், நீங்கள் படித்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, அது எந்த மாதிரி நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம், அதை எப்படி நம்ம பண்ணோம், அந்த மாதிரி கொண்டு போகலாம்.
ஏதாவது வண்டி கிடைக்குமா? அது உற்பத்தி செலவு அதிகமாகிட்டே போறாங்க.
அப்புறம் அதையும் வந்து நம்ம எவ்வளோ, அதாவது எப்படின்னா இப்போ ஏன்னா அவங்க வந்து அந்த ஏரியால இருந்தே பழகிட்டாங்க.
மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங்.
ம். ம்.
ஸோ அந்த டவுனில் இருக்கிற மக்களுக்கு வந்து கண் பார்வைக்கு எப்படி அதை கேட்சியாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க பேக்கிங் எல்லாம் பண்ணி கொடுக்கும்போது அவங்களோட அந்த மார்க்கெட்டிங் ட்ரெண்டிங்கில் வந்து அவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க.
ம். ம்.
சில பேர், சில பேர்த்துக்கு வந்து என்ன
ஓகே.
இப்போ உங்களுக்கு உற்பத்தி பண்ணுற பொருளை மதிப்பு கூட்ட பொருள் பண்ணி விற்கலாம்.
பண்ணுறாங்கன்னு அது எனக்கு தெரியல.
உற்பத்தி பண்ணுற பொருளை விவசாயத்தில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் பண்ணி விற்றோம்னா நல்ல லாபம்.